பழனியதன் பாழுமலர்
ஓ என்ன சாமி? ஓ வள்ளியார் சொன்னார் பற்படா வந்துக்கிறீங்க சாமி. ஓ காலையிலிருந்து சுத்தி வை. ஓ சாமி பத்து பைசா கண்ணில பேச சாமி. ஓ என்ன ஊரு? ஓ ஊரு பயிர் என்ன?
வேடந்தாங்கல் வேடந்தாங்கல்
ஓ சாமி வாயில புளிய மரத்துது சாமி.
வேடந்தாங்கல்.
ஓ சாமி என்ன சொல்லுற வாயில புளிய மர?
என்ன சொல்லுறா?
ஓ சாமி ஊரு பயிர் வாயில புளிய விலை சாமி.
ஐ வாயில நோயில புரியல.
ஆ சாமி நீட்டா இருக்குது வாயில புளிய மரத்துது சாமி.
வேடந்தாங்கல்.
ஆ சொல்றீ வேடவாங்க வேடவாங்க சாமி.
ஓ
ஓ நாட்டு ஓ ஊரு நாட்டு ஒரு ஆ சாமி
வேடந்தாங்கல். ஆ நாட்டுல உள்ள கவுரு நாட்ட நாட்ட
ஓ என்ன சாமி இந்த வேடவாங்க வந்தா? ஓ பத்து பைசா கையில பேசல. ஓ என்ன
ஐ.